திருச்சிற்றம்பலம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியும் மேற்பட விரிந்தன. இன்னுழை கதிரின் துன்னணுப்புரைய சிறியவாகப் பெரியோன் தெரியும் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வலியில் கொட்கப் பெயர்க்கும் குழகன்னா முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும். அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கணிச் ஜோதி அமைத்தோன் திருத்தகு. மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு. காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனைப்பல கோடி எனப்பல பிறவும் அனைத்தனை தௌவையின் அடைத்தோனகுதான்று. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க ஏனத்தொல் எயிரணிந்தோன் காண்க காணப்புலியுரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதும் ரௌவையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க பக்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க அரியதில் அரிய அரியோன் காண்க மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க.
தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அலியனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையில் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. Sivan என யானோ தேறினன் காண்க. அவன் எனை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளைக் கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழங்கடல் அதுவே கருமாமுகிலில் தோன்றி திருவார் பெரும் துறை வரையிலேறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புலப் பந்தனை வாழற விரிய வெந்துயர்கோடை மாத்தலை கரப்ப நீடழில் தோன்றி வாழொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுந்து முரசெறிந்து மாபெரும் கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள. செஞ்சுடர் வெள்ளத் திசை திசை தவிட்ட வரையுற கேதம் குட்டம் கையுற ஓங்கி இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர் நெசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெரும் வாயிடைப் பருகித் தளர்வொடும் அவப்பெரும் தாபம் நீங்காத செய்தன ஆயிடை வானப் பேரியாற்றகவையின் பாய் நழுந்தெழுந்தின்பப் பெருஞ்சுழி கொழித்து சுழித்தம் பந்தமா கரைபொரு தலை திடித்து ஊழூழ் ஓங்கிய அன்னங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்தழிந்து உருவ அருள் நீர் ஒட்டா அருவரை சந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர் குளவாய் கோலி நிறையகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை குலத்தின் மீக்கொள மேன்மேல் மகிழ்தலின் நோக்கி அர்ச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவரா தந்த அண்டத்தரும் பெறல் மேகன் வாழ்க. கரும்பனக்கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்தாட்கொள்வோன் வாழ்க. சூழிருந்துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினார் காரமுதளிப்போன் வாழ்க. கூரில் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரவைத் தோழி காதலன் வாழ்க. ஏதிலர்க்கேதிலும் இறைவன் வாழ்க. காதலர்க்கைப்பினில் வைப்பு வாழ்க. நச்சர வாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நிரீச் சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்துணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதற் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவின் நாற்றும் போன்றுயர்ந்தெங்கும் ஒழிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றெனக்கு எளிவந்தருளி அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒன் பொருள் இன்றெனக்கெளிவந்திருந்தனன் போற்றி. அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன். மரகதக்குவா அல் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகம் சென்று தேடினர் கொளித்தும் முறையுளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் காண்டுமென்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் ஔவையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆணெனத் தோன்றி அலியெனப் பெயர்ந்து வாழ்நுதற் பெண்ணென ஒளித்தும் சேண்வையும் ஐம்புலன் செலவெடுத்த அருவரை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியில் திருந்த ஒளித்தும் ஒன்றுன்றில்லை என்றறி ஒளித்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒலிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நான் மலர்பிணையலில் தாழ்தலை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்றுமுற்றொழித்தும் தன்னேரில்லோன் தானேயான தன்மை என்னேரனையோர் கேட்க வந்து எம்பி அரை கூவி ஆட்கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைகடத்திரையின் ஆர்த்தார் தோங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிற்றேற்றா தடப்பெருமதத்தின் ஆற்றேனாக அவயமும் சுவைதரு கோற்றேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதோர் எழில் நகை எரியும் வீழ்வித்தாங்கன்று அருட்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வாழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லிக்கனியனக்காயினும் சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தானெனச் செய்தது தெரியேன் ஆபாசத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழுந்தன் பார்க்கடல் திரை புரைவித்து வாக்கடல் நல்லு நீர் உள்ளகத்ததும்ப வாக்கிறந்தமுதும் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊன் தழை குரம்பை தோறும் நாயுடல்லகத்தே குரம்பை கொண்டித்தேன் பாய்த்து நிரம்பிய அற்புதமான அமுததாரைகள் எற்புத்துறைதொறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உரு செய்தாங்கனக்கு அல்லூராக்கை அமைத்தனன் ஒள்ளிய கண்ணற்கணி தேர் களிற்றெனக் கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினன் என்னில் கருணை வான் தேன் கலக்க அருளொடு பராவமுதாக்கினன் பிரமன்மால் அறியா பெற்றியோனே.